தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 48, இறை திருவசனம் 6. இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருள்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தயையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உன் பாதம் வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன்.
காலையிலும் மாலையிலும் நல்லவராய் வல்லவராய் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து வருகின்ற எங்கள் நேச தகப்பனே, துதிக்கும் கனத்திற்கும் மகிமையானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாழ்வு தந்தவரும் வாழ வைப்பவருமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கரம் பிடித்தவரும் கைவிடாதவருமான தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ளவரும் உருவாக்கியவருமான இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கழுகை போல உம் சிறகின் மேலே சுமந்து எம்மை தாங்கினீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்து வந்த பாதையில் கரம் பிடித்து அதிசயமாய் எம்மோடு உடன் நடந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வழிகளில் இடறி விழாமல் கருணை என்ற கரத்தால் எம்மை உயர்த்தி பிடித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ தாழ்வில் இருந்த எம்மை நீர் கண்ணோக்கி எம்மை உயர்த்தி வைத்திருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடக்கமும் முடிவுமானவரே, இந்த நாளின் தொடங்கிய வேளையிலிருந்து இந்த இரவு நேரம் முடியும் தருணம் வரையிலும் உமது அருட்பெரும் ஆற்றலும் சக்தியும் எம்மை இயக்கி வழி நடத்தியதை எண்ணி நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளையை உமது திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஓய்வு நாளாகிய கடன் திருநாளாகிய இந்த நாளில நீர் எம்மை ஆசிர்வதித்து இன்றைய நாள் முழுவதையும் பலப்படுத்தினீர். சிறப்பாக ஆண்டவரே, குடும்பமாக இணைந்து திவ்ய பலி பூசையிலே கலந்து கொண்டு திவ்ய நற்கருணையை எங்கள் ஆன்ம உணவாக, எங்களது உறவின் விருந்தாக இன்றைய நாளிலே நீர் எமக்கு கொடுத்ததற்காக நன்றி கூறி இந்த இரவை தாழ்பணிந்து உம்மிடம் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. சிறப்பாக எத்தனையோ இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்ற திருவிழாக்களை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இன்னுமாய் இந்த நேரத்தில் குடும்ப அமைதிக்காக உம்மிடம் ஜெபித்து அர்ப்பணிக்கின்றோம். எத்தனை விதமான பணம், பதவி, பட்டங்கள் இருந்தாலும் உண்மையான உறவு இருந்தால் மட்டுமே அவை முழுமையான வாழ்வுக்கு இட்டு செல்லும் என்ற மனநிலையோடு உறவுகளை உன்னதமாக்க ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மன நிம்மதியை, அமைதியை தர வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையாக இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த வல்லமை, உமது பரிசுத்த கரம், உமது பரிசுத்த உடனிருப்பு இன்றைய நாள் முழுவதும் எங்களை தேற்றியது போல, வழி நடத்தியது போல இந்த இரவு வேளையிலும் வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடத்தில் ஜெபித்து இந்த அகிலம் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.